செம்மையாகுது. இங்கே நைட்டு சாப்பாடு முடிச்சுக்கலாமா? பச்சையாக சாப்பிடணும் வெண்டைக்காய். அப்போ செம உறுதியாக இருக்குது வேறு. இதில் நிறைய இருக்குப்பா, செம்மையாக இருக்குதுல்ல.
மாலைக்கு தான் சாமி மாலைக்கு பெரிய பெரிய மாலைலாம் கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
அப்பா, வாசனை சரியான வாசனை, அழகாக இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே நின்று பார்த்துட்டு இருக்கேன்னா ஒரு அழகான இயற்கை வளம் நிறைந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் தான். வீட்டில் கத்திரிக்காய்லாம் இல்லை, அதிகமாக காரக்குழம்புனாலும் சாம்பார்னாலும் நம்ம கத்திரிக்காய் தான் வைப்போம். அதனால இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கும் போவாங்க.
கத்திரிக்காய்.
இது கிராமம் தானே, அதனால இங்கேயே எல்லாம் விளைய வைப்பாங்க. இங்கேயும் கூட வந்து நம்ம தோட்டத்துக்காரர்கிட்ட கேட்டால் கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த அரும்புலாம் கொடுப்பாங்க. அதனால கத்திரிக்காய் வாங்க போகலான்னு வந்தேன். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
கத்திரிக்காய் வந்து சாம்பார் பறிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். சரி அப்படியே வாங்கிட்டு போகலான்னு.
அதை விட
கடைசியில் பார்த்தோன்னா மழை வந்ததால் சரி அப்படியே கார்டன் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போமே எல்லா இடமும்.
சரியான மழை பெஞ்சு விட்டுது இப்போதான். பார்க்கவே செம்மையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இது கிராமம், ஒரு 100 வீடு இருக்கும், அவள் தான். சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் மட்டும்தான், நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. இந்த இடமே பார்க்க ஒரு வீடு கூட இல்லை, சூப்பராக அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் பூ வகையில் வந்து அரும்பு, சாமந்தி, அப்புறம் கத்திரிக்காய், அதாவது நெல், கரும்பு அப்படி சொல்லிட்டு இடம் பூரா அழகாக போட்டிருக்காங்க.
சரி வா போய் பேசிகிட்டு இருக்காங்க, போய் சுற்றிட்டு
இதை அழகாக பார்த்து ரசிச்சுக்கினே எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் நான் கிட்ட காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய்,
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வயலை சுற்றி காமிக்க போகிறோம்.
பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் தோட்டத்தை எவ்வளோ அழகழகாக நீளமாக இருக்கு பேரு.
கத்திரிக்காய் தோட்டம், கத்திரிக்காய் தோட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம். குணா பூந்தோட்டம்
இங்கே பேர் தினா கத்திரிக்காவை எவ்வளோ பேரு, கருப்பு கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது.
அழகாக நல்லா நீளமாக இருக்கு. சூப்பர்.
இது வந்து கத்திரிக்காய் தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா அரும்பு. காலை விற்க முடியுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா அரும்பு.
வாதி நான் காட்டுறேன் அரும்பு. எல்லா ஊர்லேயுமே ஒரு அதிகமான பயிரை வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இந்த ஊரில் அதிகமாக பண்ணுறது அரும்பு தான். அரும்பு காலையிலே எடுக்க போயிடுவாங்க ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும். காலையிலே பார்த்தீங்கன்னா அரும்பு எடுத்துட்டாங்க. நாங்கள் ஈவினிங் டைம் வந்திருக்கோம். நாளைக்கு பூக்க போகிற அரும்பு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது. நான் பாரா
ஆமாம், இதெல்லாம் வந்து நிறைய மெமரிஸாக இருக்கும்.
அரும்பு இங்கே வேறு அழகாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா அரும்பு தான் இருக்குது.
ஃபுல்லாக எங்கள் ஊரில் வந்து ஃபுல்லாகவே அரும்பு தான் மேக்ஸிமம் நிறைய பேர்.
வாதி நான் இன்னும் நிறைய பார்க்கலாம், இன்னும் நிறைய காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. வா
ஓ அப்படியே சுற்றி பார்ப்போம் என்னென்ன வயல் இருக்கோ எல்லா இடத்துக்கும் போக வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்டைக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அறுவடை ஆயிடுச்சு. நம்ம அறுவடை ஆகிட்ட பிறகு வந்துக்கிறோம். வெண்டைக்காய் எல்லாம் சின்ன சின்னதாக பிஞ்சு இருக்குது நுனியில். இது வெண்டைக்காய் தோட்டம்.
வெண்டைக்காய் பறிச்சிக்கலாமா ஒன்று? எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பச்சையாக சாப்பிட நல்லாயிருக்கும் வெண்டைக்காய். வாங்க கழுவி சாப்பிடலாம். பேஞ்ச மழைக்கு எதுவுமே இருக்காது.
இல்லை இல்லை, அதுவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
ஒரு மாதிரி செம மழை பெஞ்சுது.
ம்.
செம்மையா இருக்குது. இங்கே நைட்டு சாப்பாடு முடிச்சுக்கலாமா?
ஆ.
பச்சையாக சாப்பிடணும் வெண்டைக்காய்.
நான் இன்னொரு டிஷ் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ அதை தான் போய் பார்க்கணும்.
சூப்பராக இருக்குது வெண்டைக்காய்.
சரி குணா, இன்னொரு டிஷ் நான் போய் பார்க்குறேன், நீ வா.
தீனா என்ன பண்ணுற? ஐ, இது மல்லாட்டை தானே தீனா? ஃப்ரெண்ட்ஸ், இது மல்லாட்டை பார்த்தீங்கன்னா ஓரத்தில் போட்டிருக்காங்க. சும்மா ஒரு கொத்து பிடிங்க பாரு, எப்படி இருக்கு பாப்போம்.
மல்லாட்டி இல்லை.
இல்லையா கட்டு? ஐ, இப்போ தான் பிஞ்சு விடுதுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, சைடில் போட்டிருக்காங்க வேஸ்ட்டாக.
இது சாப்பிட்ருவோம், ஒன்று விடக்கூடாது.
டூர் மாதிரி இருக்குது இது.
நீ உள்ள வந்து
என்ன மல்லாட்டை கட்டு? ரெட் கலர் மல்லாட்டியா?
எழுப்ப மாட்டேன்.
ஐ சூப்பர்.
இதை எடுத்து
இயற்கையாக வளர்ந்து இயற்கையாக பறித்து சாப்பிட்டுட்டேன்.
அது இயற்கையாக பழம் சாப்பிடும் போல அது வர சந்தோஷமே வேறு.
ம்.
இந்த வெண்டைக்காய் பொரிச்சிரும்.
நீ
இது பெருசாக இருக்குது,
ம்.
முத்திருச்சு. இது இந்த வச்சுக்கோ. இதுவும் முத்தி தான் இருக்குது.
நுனியில் இருக்குது பிஞ்சா இருக்குது ஏன்னா.
இது நல்லாயிருக்கும்,
ம் ம்.
நல்லாயிருக்கும்.
பார்த்து.
எறும்பு காலை கழுவுறது இவ்வளோ தூரம் வந்துன்னு இவரு.
ஆமாம், சேரா இருக்குது. சேத்துல நடந்து வந்துருக்கு. சப்பல் போட்டுன்னு சேத்துல எப்படி இருந்தாலும் நடக்க முடியாது. சேரா இருக்குது கால். மோட்டர் தண்ணி அரைச்சி இறக்கல நின்றுத்து. மழை பெய்யவே நிறுத்திட்டு இருக்கிறாங்க.
சரிவா, நெக்ஸ்ட்டு கார்டன் போகணும் நம்ம.
ம். அங்கே போகலாம், சுற்றி காட்டு, ஜாலியாக இருக்கும்.
கார்டன் நெக்ஸ்ட்டு வந்து கார்டன் போகணும் இப்போ.
வா
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே இந்த நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கு. நாங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கோம். அடுத்து எங்கே வந்திருக்கோம்?
அப்படியே டர்ன் பண்ணுங்க.
அழகான சாமந்தி கோழி கொண்ட பூ.
கோழி கொண்டை
கீழே இறங்கி பார்த்துடலாமா?
சாமந்தி பூ ரெண்டு வந்து சாமிக்கு பறிச்சுக்கலாம்.
ம்.
வண்ண வண்ண பூக்களாய் பூக்கிறது.
அப்படியே செம்மையாக இருக்குது பார்க்கும்போதே. தோட்டம் மஞ்சள் கலரில், கண்ணே மஞ்சளாக தெரியுது ரப்பா. செம்மையாக இருக்குதுண்ணா. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது.
இது வந்து மாலை சாமிக்கு கட்டுவாங்களா மாலை, அதுக்கு யூஸ் பண்ணுறது கோழி கொண்டை.
செம்மையாக இருக்குப்பா. அப்படியே அடுக்கா வச்சா அது ஒரு பூ மாதிரி இருக்கும் போல.
ஆமாம்.
இந்த மாதிரி.
எப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு கூட கைச்சீண்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் நினைக்கிறேன். ஆனால் தெரில.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாலைக்கு தான், சாமி மாலைக்கு பெரிய பெரிய மாலைலாம் கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
வாசனை சரியான வாசனை, அழகா இது. அங்கே பேர் வெறும் பிங்க் கலராக அழகா. இது பார்த்தீங்கன்னா மல்லாட்டை கொல்லி, சுற்றி மல்லாட்டை. இது பச்சை மல்லாட்டியா வெள்ளை மல்லாட்டியான்னு தெரியல. அங்கே எடுத்தோம் நாங்கள். அங்கே வந்து ஒரே ஒரு மல்லாட்டை இருந்தது. அது பிஞ்சி, அது கொல்லி இல்லை. நடுவில் இடம் இருந்தால் அந்த மாதிரி இடத்துல போட்டு விடுவாங்க மல்லாட்டை, எது நெல் அந்த மாதிரிலாம். இதில் நிறையா இருக்குப்பா. செம்மையாக இருக்குதுல்ல. போதும்.
ஃப்ரெஷ்ஷான மல்லாட்டை.
ம். அது என்ன கலர் மல்லாட்டைன்னு கேட்டு.
நீ பத்தியா ஒரு வெண்டைக்காய் சாப்பிட்டு எவ்வளோ சீன் போட்டேன். ஆனால் இந்த மாதிரி வயலில் ஜாலியாக சுற்றுறது ஒரு ஜாலி தான் இல்லை.
ம். இது என்ன கலர் மல்லாட்டை?
இது வெள்ளை கலர்ப்பா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், சிவப்பு மல்லாட்டை, வெள்ளை மல்லாட்டை இருக்குது. கட்டு. ம்.
இது ஒரு தனி ஒரு விதமாக ஜாலியாக தான் இருக்குது.
ம். இது பறிச்சுக்கிறது பெருசாகுது. அப்போ செம உறுதியாகுது வேறு.
வேறு இல்லை.
ம். வெயிலே இல்லை, அப்புறம் என்ன நிழல்ல நிற்கிற மரத்து நிழல்ல.
ஓ, சும்மா நிற்கிறேன்னு நினச்சிக்கிறியா?
ஆமாம், மேலே அப்படிலாம் பார்க்க தேவையில்ல, சைடில் பார்த்தாலே தெரியுது நீ எதுக்கு இங்கே நிற்கிறன்னு.
அப்படியே மேலே கிடச்சோடு. அது ரெண்டே ரெண்டு பாதம் நெல்லிக்காய்.
ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது குண்டு நெல்லிக்காய். நீட்டு நெல்லிக்காய் செம்மையாக பிடிக்கும். இது குண்டு நெல்லிக்காய் மரத்தில் நல்லா இருக்குது, ஆனால் தெரியல.
நீட்டு நெல்லிக்காய், அது வந்து காட்டு நெல்லிக்காய் சொல்லுவாங்க தானே.
ம்.
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நெல்லிக்காய் பாருங்க.
எனக்கு வாவ் சூப்பர்.
நெல்லிக்காய் எங்கே போயிருக்குண்ணா? எங்கள் அப்பா ஜிம்மிக்கு கம்மல்
ஜிம்மிக்கு தெரியல.
தெரியல.
தெரியுது இப்போ. தூக்கி போடாது, வேணாம்.
கம்மல்
நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது கொய்யாக்காய். கொய்யாக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொய்யாக்கானா ரொம்ப பிடிக்கும். பட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொய்யாக்காய் பிஞ்சாக தான் இருக்குது, எதுவும் காய் காய்க்கல. இது பெரிய கொய்யாக்காய் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பிஞ்சே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது கொய்யாக்காய். இது மட்டும் பழுத்து இருந்துச்சு இல்லை காய் காய்ச்சிருந்துருந்தா இதையும் பார்த்தீங்கன்னா பறித்து சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா காய்க்கல. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நெல். என்னடா நெல்லுனா தனியாக தானே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நெருக்கமாக இருக்குதுலாம் பார்க்காதீங்க. இது நாற்று. இந்த நாற்று பார்த்தீங்கன்னா கும்பலாக வளர வச்சு இதுலேருந்து பிடுங்கி கற்ற கற்றையாக எடுத்து போய் தான் அந்த நல்லா உழுது நிலத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நாற்று விட்டுக்கிறாங்க.
சேடை ஓட்டி நடவு நடுவாங்க.
இப்போ நாற்று விட்டுக்கிறாங்க. நாற்றை பாருங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, குட்டி குட்டியாக தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா?
சூப்பராக இருக்குது, பச்சை பசுமையா.
செம்மையாக இருக்குப்பா. இங்கே வாயா, இங்கே பேரு பார்க்கும்போதே இதில் படுத்து உருளணும் மாரி இருக்குது. சூப்பராக இருக்குது. நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். ஐ சூப்பராக இருக்குதுப்பா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் ஊர் ஏரி. செம பெரிய ஏரி ஃப்ரெண்ட்ஸ். மழைலாம் பெஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே இது நிரம்பிடும். இப்போ மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா அங்கே சில பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஏறுது இப்போ தான் ஏரியில். இது ஆனால் செம பெரிய ஏரி ஃப்ரெண்ட்ஸ். ஏரி ரொம்பிச்சுன்னா ரோடு பூரா பார்த்தீங்கன்னா தண்ணி ஆகிடும். இந்த ரோட்டில் வண்டியே வராது.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது சின்ன வயசுல. ஜாலியா.
ஃப்ரெண்ட்ஸ், சாமந்தி பார்த்துருப்போம், கோழி கொண்ட பூ பார்த்துருப்போம். இந்த பூ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கனகாம்பரம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ தப்பி தவிர இந்த ஒரு செடி மட்டும் இருக்குது. இது என் கண்ணில் பட்டுது. தீனா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வான்னு கூட்டாரு. நான் இதை காட்டிட்டு இதை பார்த்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. மழை பெய்யவே பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. அந்த மழை துளிலாம் விழவே. இல்லைன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூ.
ஃப்ரெண்ட்ஸ், குணா வண்டி ஓட்டுற அலப்புறைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொறுமா பொறுமா, ஐ பொறுமையா என்ன ஓட விட்டது. ஐயோ
ரொம்ப நாள் ஆச்சு வண்டி ஓட்டின்னு ஓடியா ஜாலியாக ஃப்ரீயாக ஓட்டுறேன்.
ஏய் ஐயோ பொறுமைடா, ஓட முடியல.
திரும்ப சரி சரி வா வா. ஓகே, முன்னாடி உட்காருமா, சீக்கிரம் வா போலாம், டைம் ஆகுது.
இதனால நான் அலப்புற பண்ணு.
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ஜாலியாக இருக்கு. முன்னாடி கொஞ்சம் இருக்காது நானே
பட்டு
அங்கேருந்து எடுத்துன்னு வந்த பச்சை மிளகாட்டை ஒரு புடி பிடிக்கிற. நீ எடுத்தது ஒரு செடி தான், அதில் இவ்வளோ மலாட்டை இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஒரு செடி போடணும்னால அதுல மலாட்டே.
ரெண்டு கை மலாட்டை இருக்கு. ஆனால்
ஃபர்ஸ்ட் ஒரு செடி போடணும்ல, அதுல மலாட்டே இல்லை அந்த இடத்துல.
அதில் ஒரே ஒரு மலாட்டை தான் இருந்தது, மீதிலாம் பிஞ்சு.
அது நெக்ஸ்ட் வந்து எங்கள் பெரியப்பா வீட்டு கொல்லைக்கு போனோம். அங்கதான் மல்லாட்டை அதிகமாக, பூந்தோட்டம் பக்கத்துல.
போன இடம்லாம் உங்கள் ரிலேஷன் தானே? அதை தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருக்கேன்.
ஆமா, எல்லாருமே சொந்தக்காரர் தான்.
ஊரில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் சொந்தம் தான்.
எங்கள் சொந்தக்கார கொல்லி தான் அது.
ஒரு கிராமம்னு இருந்தாலே இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே சொந்தமாயிடுவாங்க. ஏன்னா ஒரு 100 வீடு 200 வீடு தான் இருக்கும். அப்படியே பேசி பேசி சொந்தமாயிடுவாங்க.
அதுவும் எங்கள் ஊர் சொல்லவே வேணாம்.
எல்லாருமே சொந்தம் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து போனது வந்து பார்த்தீங்கன்னா மாமா வீட்டு கொல்லி.
ம்.
அந்தாண்ட வந்து ஒரு பூந்தோட்டம் வந்து எங்கள் பெரியப்பா வீட்டு கொல்லி. கோழி கொண்டு வந்துச்சு பார்த்தியா, அது வந்து எங்கள் பெரியப்பா வீட்டு கொல்லி.
ம். ம்.
அந்தாண்ட வந்து எங்கள் சித்தி வீட்டு கொல்லி, நெல்லிக்காய் பறிச்சோம்ல அது எங்கள் சித்தி வீட்டு கொல்லி.
ம்.
அந்த நாற்று நட்டது அது வந்து எங்கள் அத்தை வீட்டு கொல்லி.
ம்.
நான் உண்மையாக சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காது, சிரிக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
நான்
தெரியும். நானும் இப்போ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொல்லிக்கு போனோம்ல, எப்பயே சொல்லியிருக்கேன் அந்த வீடியோலயே இதெல்லாம் பற்றி.
போய்லாம் சிரிக்கிறதுக்காக நான் சொல்ல, இது உண்மையாகவே இவங்க எல்லாருமே எங்கள் ரிலேஷன் தான். வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாருமே விடுவாங்க. நம்ம எல்லாத்தையும் போன உடனே நேராக போய் களத்தில் இறங்கிட்டோம்ல, மல்லாட்டையை பார்த்தோன்னே பிடிங்கிட்டோம், பூவை பார்த்தோன்னே பறிச்சிட்டோம், வெண்டைக்காய் பார்த்தோன்னே எடுத்து சாப்பிட்டோம்.
ம்.
ஸோ அதனால் அதெல்லாம் எங்கள் ரிலேஷன்ன்றதுனால தைரியமாக போயிட்டு
ம். தைரியம் தம்பி, தைரியம்.
அவங்க இருந்திருந்தாங்கன்னா அதுக்கு மேலே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக சொல்லிட்டு இருப்பாங்க வீட்டுக்கு.
ஆனால் நாங்கள் போனோம், எதுவும் பறிச்சுட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்துட்டு பறித்து சாப்பிட்டுட்டு
கண்டிப்பாக அவங்க இருந்தாங்கன்னா எடுத்துன்னு தான் போக சொல்லியிருப்பாங்க.
கத்திரிக்காய் பறிக்கலான்னு போய் அம்மா வேலை பண்ணிட்டு வந்திருக்கோம் ஜாலியாக.
கத்திரிக்காய் பறிக்க போனது ஒரு குத்தமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது.
ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
எல்லா நம்ம வந்து கத்திரிக்காய் தோட்டம் சுற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அரும்பு தோட்டம் சுற்றி பார்த்தோம்.
ரொம்ப நாளாவே நமக்குமே மைண்ட் ரிலாக்ஸாகவே இல்லை.
அப்புறம்
இன்றைக்கி போனது ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு.
வேர்க்கடலை மல்லாட்டை, அது ரொம்ப நாளாச்சு அந்த மாதிரி செடியெலாம் பிடிங்கி சாப்பிட்டு.
ம்.
வெளியே எங்கேயும் போகிறது வர்றது இப்படியே, அதுக்கப்புறம் கடையில் வாங்கி சாப்பிட்றது இப்படி தான் இருந்தது. ஆனால் பிடுங்கி ரொம்ப நாளாகுது பிடுங்கி சாப்பிட்டு, அது அந்த மண்ணில் இருக்கும்போது அந்த செடியோடு பிடுங்கி சாப்பிடும்போது அது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்ச உடனே அது சுற்றுறதுக்கே அது ஒரு அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
கிளைமேட்டே சூப்பராக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து மழை டைமில் நீங்களும் வெளியே போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அந்த ஒரு ஃபீல் சந்தோஷம் வந்து வேறு எதுவுமே வராது, அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமம் பிடிக்கும், கிராமத்து அந்த பசுமை விவசாயம் அது பிடிக்குன்னா பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சிட்டியில் இருக்கிறத விட கிராமத்தில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும் அப்படின்னு யாராருக்கெல்லாம் அந்த வாழ்க்கை பிடிக்குமோ அவங்கள க்ரீன் கலர் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாருமே வந்து கிராமத்தில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. மேக்ஸிமம் சிட்டியில் இருக்கிறவங்களே வந்து நான் கிராமத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், கிராமத்துக்கு போகணும் அப்படி தான் ஆசைப்படுவாங்க. ஸோ ஆமாம், அதனால ஸோ ஒர்க்கு விஷயமா அந்த மாதிரி சிட்டியில் இருப்பாங்க.
அவங்க சூழ்நிலையால் சிட்டியில் இருக்கணும்னு ஒரு இது. கிராமம்னா அதிகமாக விவசாயம் தான், வெளியில தான் வேலை செய்ய முடியும் போய்.
நம்மளுக்கு வந்து ஆமாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குணாவும் இன்றைக்கி வந்து செம்மையாக அலப்பறை பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்கூட்டியை வச்சுன்னு என்ன அவ்வளோ தூரம் ஓட விட்டாங்க.
ஸ்கூட்டி வேறு செம்ம சவுண்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.